வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 789வது புகழாகும். அம்பலம் வாழியனுடைய பண்ணாகும். தானா தானா தந்த தத்தனா தனதான, தானா தானா தந்த தத்தனா தனதான. மானே மீனே என்றொரு சோலார் கவி பாடி, மானே மீனே என்றொரு சோலார் கவி பாடி, வாராய் நேராய் என்றொரு சோலார் கதை கூறி, வாராய் நேராய் என்றொரு சோலார் கதை கூறி, யானோ வீணாய் வஞ்சியற்குளே சிறை மேவி, யானோ வீணாய் வஞ்சியற்குளே சிறை மேவி. யாகாதே தாரம் சுதற்சேயோன் துணை காண்பே, யாகாதே தாரம் சுதற்செய்யே துணை காண்பே. மீனே மீனாள் என்ற சக்தி காத்த குமாரா, மீனே மீனாள் என்ற சக்தி காத்த குமாரா, மேலாம் வாழ்வை அன்பருக்குளே திகழ் தேவா, மேலாம் வாழ்வாய் அன்பருக்குளே திகழ் தேவா. வானோரால் சூரன் குலத்தை மாய்த்திடுவோனே, வானோரால் சூரன் குலத்தை மாய்த்திடுவோனே. மாறா வாழ்வாய் அம்பலத்தில் சூழ் பெருமாளே, மாறா வாழ்வாய் அம்பலத்தில் சூழ் பெருமாளே முருகா, அன்பால் உன்னை அனுதினம் வேண்டுகின்ற அன்புக்கும் என்றும் நன்மைகள் தந்திடும் அன்பழகா முருகா சரவணா ஷண்முகா கார்த்திகேயா வேலவா வா வா அருள் தாத்தா.